சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முகத்துக்கு பொலிவு கொடுக்குற கருமை நீக்கிற கோல்டன் ஆயில் தான். ரொம்ப ஈஸியாக கடையில் ரொம்ப விலைங்க நம்மளே செஞ்சிடலாம். அதுக்கு நான் கேரட்டை துருவி வச்சுருக்கேன், தோலோடு தான் துருவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் லெமன் துருவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பீல் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே தோல் தான் நம்ம பீல் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா காயாக வந்து ஆரஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்து இதில் போட்டு துருவுறதில் போட்டு நல்லா துருவி எடுத்துருக்கோங்க. அதே போல் தான் லெமனும் நான் துருவி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே அப்புறம் ஆலிவ் ஆயில் தேவைப்படும் நமக்கு, கண்டிப்பாக ஆலிவ் ஆயில் தேவைப்படும். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா பாதாம் ஆயில் இருந்தால் பாதாம் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறை. பெண்களுக்கு வந்து ரொம்ப பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்கள் கூட இந்த ஆயிலை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடலை மாவு தேய்ச்சி நம்ம ஊற வச்சு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு மசாஜ் பண்ணிவிட்டு கடலை மாவு சேர்த்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா க்ளோ ஆகிக்கிட்டே வரும். உடனே க்ளோ ஆகும்னு எப்போவுமே எதிர்பார்க்காதீங்க. எந்த வித ஆயிலாக இருந்தாலும் படிப்படியாக படியாக நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உங்களுக்கு அந்த ஃபேஸில் அந்த மாற்றம் தெரியும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிற அளவு எல்லாமே சமமாக எடுத்துக்கோங்க. கேரட் இப்படி சும்மா ஒரு கைப்பிடி அள்ளி, அதே போல் ஆரஞ்சு, அதே போல் லெமன். இதுக்கு வந்து வந்து golden oil. ஃபஸ்ட்டு கேரட் துருவலை ஸ்டவ்வில் சேர்த்துக்கோங்க. அது வந்து அந்த ஈரப்பதம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் வந்து போகணும். அதுக்காக தான் நம்ம இதை வதக்கணும். நல்லா அந்த ஈரப்பதம் போக இது கேரட் வந்து நல்லா வதங்கட்டும். அடுத்தது ஆரஞ்சு, லெமன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஆயில் தயார் பண்ணுறது. நல்ல ஃபேஸில் நல்லா தெரியுங்க வித்தியாசம். இப்போது ஈரப்பதம் போக நம்ம நல்லா வதக்கி எடுக்கலாம். வேறு எதுவும் இதில் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈரப்பதம் போகணும். இதே ஈரப்பதத்தோடு நம்ம காய்ச்சி எடுத்துட்டோம்னா கூடிய விரைவில் கெட்டுடும். வெளியில் கூட வச்சுக்கலாம் நீங்கள். அப்படி வெளியில் வச்சுக்க முடியாதவங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்ன பதம்னா நீங்கள் எடுத்து போடும்போது நல்லா உதிரி உதிரியாக விழுது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும், இருந்தாலும் அந்த ஈரப்பசை எல்லாம் போகும்.
இப்போ பாருங்கள், கரெக்டான பதம் வந்துருச்சு. எடுத்து போட்டோன்னா நீங்கள் மேலேருந்து போட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும். இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். ஆலிவ் ஆயில்னா பாதாம் ஆயில் எடுத்துக்கோங்க, அதுவும் நல்லா யூஸ்ஃபுல். இது என்ன அளவுனா இந்த இது எல்லாம் முழுகணும். பாருங்கள், இதெல்லாம் முழுகிருக்கு இல்லையா, அந்த அளவு தான் இதுக்கு. வேறு எந்த இதுவும் அளவும் வேண்டாம். அதாவது இது எண்ணெயில் முழுகிருக்கு, நம்ம வத்தல் பொரிக்கிற மாதிரி இது இந்த ஆலிவ் ஆயில் எண்ணெயில் முழுகிருக்கு. அந்த பதம் தான் வேணும். அடுப்பு சிம்மில் வச்சு தான் நமக்கு இந்த எண்ணெயை சூடுபடுத்தணும். ரொம்ப ஏற்றி விடக்கூடாது. ஏற்றி விட்டால் எல்லாம் கருகி கலரே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். இந்த ஆரஞ்சு பீலு, இந்த carrot peel, lemon peel peel பண்ணது இல்லைங்களா, அது மட்டும்தான். இப்போ இதை நல்லா வந்து லைட்டாக வெந்து வரட்டும். இந்த எசன்ஸ்லாம் இதில் இறங்கணும். கைவிடாமல் அப்பப்போ நடுவில் கிளறி கொடுத்துட்ருங்க. கருக விட்டுட்டிங்கன்னா அத்தனையும் வேஸ்ட் ஆகிடும். கலர் எதுவும் போட வேண்டாம், இந்த நேச்சுரல் கலரே நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து நம்ம போட்ட அந்த தோலோட கலர் எல்லாம் மாறிட்டு வருது. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. நல்லாவே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த எண்ணெயிலே இருக்கட்டும். எண்ணெய் வந்து ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். இப்போ நான் வீடியோவுக்கு காமிக்கிறதுக்காக உடனே எடுக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு நாள் ஓவர் நைட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் எடுத்து வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், golden oil ரெடி ஆகிடுது. இந்த வடிகட்டினதை வே வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இதையும் நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு நிறைய சா எண்ணெய் இருக்கும், golden oil இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக அருமையாக உங்களுக்கு golden oil ரெடி ஆகிடுது. பாருங்கள், கலரு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி தங்க கலரும் உங்களுக்கு வந்துடுங்க. மாநிறமாக இருக்கவங்க கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகிறது நீங்கள் கண்டிப்பாக கண்கூடாகவே பார்ப்பீங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி மெத்தடு, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய மெத்தட் தான் நான் சொல்லியிருக்கேன். இது வெளியில் வந்து ரொம்ப விலை, அதனால் விலை கொடுத்து வாங்காதீங்க. இந்த மாதிரி வீட்டில் நம்ம ஹைஜீனிக்காக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.